வணக்கங்க. நான் இப்போ ஒரு முக்கியமான நாளை பற்றி சொல்ல வந்திருக்கிறேங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு சில பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் தீராத நோயில் எல்லா மருந்து டாக்டர்லாம் பார்த்துருப்பாங்க, மருந்து சாப்பிட்ருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வியாதி தீர வழியே இருக்காது. இன்னொன்று என்னென்னா, நீண்ட ஆயுசு, அதாவது சதாபிஷேகம் தாண்டியும் தீர்க்க ஆயுசோடு இருக்கணும்னு சில பேருக்கு வந்து ஆசையாக இருக்கும். அவங்களுக்கு தீர்க்க ஆயுசு. இவங்க இது எல்லாமே நிறைவேறணும்னா யாரை கும்பிடணும் தெரியுங்களா? என்னைக்கு கும்பிடணும்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி கும்பிடணும்னு தெரியுமா? இது எல்லாத்தையும் நான் இப்போ சொல்கிறேன். என்னன்னா, 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை ratha saptami. அன்னைக்கு சூரிய பகவானை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் ஃபுல்லாக கிடைக்கும். ஆனால் அதை எப்படி கும்பிடணுன்ற முறையை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணி கும்பிடுங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை கட்டாயம் அவர் நிறைவேற்றி தருவார். சூரிய பகவான் வந்து ஆதித்யாய நமக, ஆதித்யாய நமக, ஆதித்யாய நமக நம்ம டெய்லியே சூரியனை பார்த்து கும்பிட்றோம். ஆனால் அதுக்கு மேலேயே உங்களுக்கு இந்த மாதிரி சிறப்பான எல்லாம் வேணும், கவர்மெண்ட் வேலை வேணும், எனக்கு நோய் இல்லாத வாழ்வு வேணும், தீர்க்க ஆயுசு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் அவரை பற்றிய பாடல்கள் ஸ்லோகங்கள்லாம் சொல்லி அந்த வழிமுறையை, அந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, வீட்டில் இருக்கிற எல்லாரும் தனித்தனியாக தண்ணியில் எருக்கம் இலையை வந்து போட்டு மஞ்சாத்தூளை போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு குளிக்கணும். இது எப்படின்னா, சூரியன் 6 மணிக்கு வருவார், அதுக்கு முன்னாடியே செய்யணும். எல்லாரும் தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே வந்து தேர் அழகாக ஒரு ரதம், ரதத்தில் தானே அவர் வராரு. அதனால நீங்கள் ரதத்தை ரெடி வரைஞ்சி அரிசி மாவில் கோலம் போட்டு அதுக்குள்ள கற்ப கிரகத்தில் வந்து எப்படி சாமி இருக்குதோ அந்த மாதிரி சந்திரனையும் சூரியனையும் பக்கத்து பக்கத்தில் வரைஞ்சி அதில் வந்து இட்லி பூ இல்லைன்னா செம்பருத்தி எது உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூவை நீங்கள் நடுப்புற வச்சுட்டு அது அப்புறமா நீங்கள் சிகப்பு கலரில் இருக்கிற இட்லி பூ அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் என்னென்ன நெய்வேத்தியம் நீங்கள் எதனா ஸ்பெஷலாக செய்து வச்சு கும்பிட்டாலும் பரவாயில்ல வைக்கலாம். ஆனால் வெல்லம் வந்து ரொம்ப வந்து எல்லா அந்த குலதெய்வத்துக்கு எல்லா சாமிக்குமே நம்ம வெல்லத்தை வச்சு கும்பிட்டா சீக்கிரம் நம்ம கேட்டது கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெல்லத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சு கற்பூரம் ஊதுவத்தி எல்லாத்தையும் எடுத்து வச்சு சூரியனை பார்த்து அவருக்கு ஆராத்தி காட்டி ஆரத்தி எடுத்து அவரை நீங்கள் வேண்டிட்டு, உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வேணுமா, அவங்க போய் அப்பா எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலையை கூட நான் எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், அது பாஸ் பண்ணி நான் அரசாங்க உத்தியோகத்தில் நிரந்தரமாக எனக்கு அமையுமாறு செய்து கொடுன்னு ஒருத்தர் யாருக்கு வேணுமோ அவங்க போய் வேண்டுங்க. இன்னொருத்தங்க எங்கள் நோயே தீரலை, எந்த மாத்திரை மருந்து சாப்பிட்ட எனக்கு நான் குணமாகலை, உங்களை நம்பி நான் இன்னைக்கு இந்த பூஜையை செய்கிறேன், எனக்கு வந்து நோயை தீர்த்து என்னை நீ நோய் இல்லாத வாழ்க்கையை, நோயற்ற வாழ்க்கை எனக்கு கொடுங்கன்ட்டு யாருக்கு நோய் அதிகமாக இருக்கோ, தீராத நோய் இருக்கோ அவங்க வேண்டுங்க. அடுத்தது தீர்க்க ஆயுசு, சதாபிஷேகத்தை தாண்டி எனக்கு ஆயுள் வேணும், ஆரோக்கியமாக வேணும், நோய் நொடியோடு இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாக வேணும்.
சதாபிஷேகத்தை பண்ணி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறது எல்லாம் சின்ன பசங்க எல்லாம் அவங்க காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம், அந்த மாதிரி ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்காக நம்மளுக்கு தீர்க்க ஆயுசு வேணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் அந்த சூரிய பகவானை நல்லபடியாக அன்னைக்கு, அதான் அந்த 4ஆம் தேதி ratha saptami அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நல்லா எதுக்கு நான் சொல்கிறேன்னா கட்டாயம் தவறாதீங்க. இதை வந்துடுச்சு இந்த மாதம்தான், நீங்கள் இதை வந்து பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயம் அடுத்த வருடத்துக்குள்ளே எல்லாம் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அதே நேரம் நீங்கள் இங்கே என்னென்ன பண்ணீங்களோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த விளக்கையும் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சு நம்ம நடு வீட்டில் வச்சு எங்கே நம்ம சாமி கும்பிடுவோமோ அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சு இந்த வெல்லத்தையும் என்ன நீங்கள் பிரசாதம் வச்சிங்களோ அது அங்கே வேறு எதனா பிரசாதம் வச்சுருந்தா அதையும் வச்சு நீங்கள் எல்லாரும் போய் எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், எங்களுக்கு வந்து தீர்க்க ஆயுசை கொடுக்கணும், நோயற்ற வாழ்வை கொடுக்கணும், இந்த தீராத வியாதி தீரணும் அப்படின்னு சொல்லி என்னென்ன சூரிய பகவான்கிட்ட கேட்டிங்களோ அதை உங்கள் நடுவீட்டில் போய் சொல்லி நீங்கள் அந்த பலனை வந்து அடையணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த வெல்லத்தை வந்து நீங்கள் வச்சு படைச்சி அதை வந்து நீங்கள் எல்லாருமே எல்லாருக்கும் கொடுக்கலாம். நீங்கள் வந்து அதை வந்து இலவசமாக யாருக்குன்னா வெளியில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது ஆனால் வெல்லம்ன்றது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் வச்சு செய்யுங்க. நீங்கள் எல்லாரும் இந்த பூஜையை வந்து தவறாமல் நான் சொன்ன மாதிரியே நிச்சயம் நீங்கள் வந்து எருக்கம் இலைய போடணும், தண்ணியில் மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து தவறக்கூடாது. இதெல்லாம் கரெக்டாக நம்ம செய்துட்டு நீங்கள் வந்து சூரிய பகவான்கிட்ட வேண்டனீங்கன்னா அந்த பலனை நீங்கள் அடுத்த வருடத்துக்குள்ள பயன் பெறுவீங்கன்றது உங்களுக்கு உறுதியாக நான் சொல்கிறேன்.